உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும். பலியான உனை நானும் தினம் ஏற்கையில் எளியோனில் உன் வாழ்வு ஒளியாகிடும். உன் மீட்டலால் எனில் மாற்றங்கள், உன் தேடலால் எனில் ஆற்றல்கள், வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் இனிய உறவுகளே, நாம் இன்று இருபத்தாறு இரண்டு இருபத்தைந்தில் இருக்கின்றோம். ஆவியானவரின் துணையோடும் அன்னை மரியின் அன்பிலும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி தினம் நாம் வாசித்து கொண்டு வருவது எழுபத்தி நான்கு ஒன்று இரண்டு மூன்று. இன்றைய வாசகம் சீராக் நான்கு பதினொன்று பத்தொன்பது. ஞானம் எத்துணையானது, மே அதை தேடுவோருக்கு அது எப்படி நிற்கும் அவர்களுக்கு? ஞானம் அன்பர் வாழ்விற்கும் அது வைகறையில் தேடுவோருக்கும் மகிழ்ச்சியால் நிரப்பும். அதான் காலையில் எழுந்ததும் படிப்பு என்று நமக்கு எழுதி வச்சு சென்றார்கள். அதுபோல் அவரை அதிகாலையில் தேடுவோருக்கு அது அவரை பற்றி கொள்வோர் மாட்சியை உரிமாக்கிக் கொள்வர் என்பதெல்லாம் ஞானம் எப்படி இருந்தது. அதான் ஞானம் வந்து ஆதியிலே தோன்றும் பொழுதே ஞானம் இறைவனோடு இருந்தது என்பதை நாம் படித்திருக்கிறோம். அதேபோல் இன்றைய சாமுவேல் இரண்டு எட்டு கூறுகின்றது, புழுதியின்றி அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார், குப்பை நின்று வறியவரை தூக்கி விடுகின்றார். சிலுவையின் பாரத்தால் நமக்கு மீண்டும் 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 நாம் விழும்போது இதோ ஞானம் நம்மை உயர்த்தும். ஞானம் ஆண்டவரின் ஞானம் நம்மை உயர செய்யும். இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மார்க்கு ஒன்பது முப்பத்தி எட்டு நாற்பது. அக்காலத்தில் யோவானிடம், போதகரே, ஒருவர் உம் பெயரால் பேய்கள் ஓட்டுவதை நாங்கள் நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர். அதற்கு இயேசு கூறிய பதில், தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ச்சி இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார்.
இயேசுவின் இந்த விமர்சனத்துக்கு இயேசு மூன்று பதில்கள் சொல்கிறார். இயேசுவின் மீது வைத்த விமர்சனம். இயேசு அளித்த முதல் பதில், தனக்கு எதிராக பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும் என்பதாகும். சாத்தான் தன்னுடைய அரசு மேலும் மேலும் வளர வேண்டும் என்று விரும்புமே ஒழிய அது அழிந்து போக வேண்டும் என்று விரும்புவதில்லை. அந்த வகையில் இயேசு பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டவில்லை. தூய ஆவியால், தூய ஆவியின் வல்லமையினாலே பேய்களை ஓட்டினார். இதுதான் உண்மை. இயேசு அளித்த பதில் இரண்டாவது, நான் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் நீங்கள் யாரை கொண்டு ஓட்டுகிறீர்கள் என்பதாகும். யூதர்களிடையே பல பேய்கள் ஓட்டி வந்தவர்கள் அவர்களையெல்லாம் வல்ல வல்லமையால் பேயை ஓட்டினார்கள். யாரை கொண்டு பேய் ஓட்டினார்கள் என்பது தான் இயேசுவின் கேள்வியாகும். அது அவர்களுக்கு அளிக்கும் பதிலாக இருக்கின்றது. மூன்றாவதாக இயேசு அவர்களுக்கு அளித்த பதில், வறியவரை அவரை விட வலியவராக வெற்றி கொள்ள முடியாது என்பதாகும். இயேசு பேய் ஓட்டினார் என்றால் அவர் பேய் விட வலிமை வாய்ந்தவர் என்று தானே அர்த்தம். இவ்வாறு இயேசு தான் பெயெல்செபூலை கொண்டு அல்ல தூய ஆவியின் வல்லமையிலே ஓட்டினேன் என்பதை நிரூபிக்கின்றார். அதனால் இயேசுவை தடுக்க பார்க்க வேண்டாம் என்பதற்கு ஆண்டவனுடைய அழகான வார்த்தை. அன்பு இறைவா, இதோ இந்த காலை வேளையிலே இரவு முழுவதுமாக எங்களை காத்து வழிநடத்தி இன்னொரு விடியலை காண செய்தீரே, நன்றி. இதோ எக்ஸாமுக்காக அதிகமாக என் பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள் என்கிற ஒவ்வொரு தாய்மார்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ ப்ளஸ் டூ, டென்த்து மற்றும் ஸ்கூல் எக்ஸாம், அனைத்து எக்ஸாம், டிகிரி எக்ஸாம் அனைவருக்காகவும் விசேஷமாக ஜெபிக்கிறோம். அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்த, அவர்களுக்கு ஞானம் என்ற அந்த ஞானத்தை தந்து வாழ்விற்கு அன்பர் என்பதையும், வைகறைகளை தேடுவோர் மகிழ்ச்சியால் நிரம்புவர் என்பதையும், ஞானத்துக்கு அன்பு ஆண்டவர் அன்பர், ஞானத்துக்கு பணிவர் மக்களுக்கு தீர்ப்பை வழங்குவர் என்பதையும், அந்த ஞானம் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டாகவும் அவர்களை இந்த உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு ஒரு எடுத்து செல்லவும், அவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படும் வரை அது கண்டிக்கும் வதைக்கும் நெறிமுறைகளை அவர்களுக்கு சோதிக்கும் என்பதையும் நீர் அவர்களுக்கு எடுத்து காட்டி அவர்களை வாழ வைக்க வேண்டும். அவர்கள் வேண்டும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.